அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் இப்னி அப்துல்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ius வழங்கும் நாளாந்த நற்சிந்தனையில் இன்று நாம் பரிகாசம் செய்வது சம்பந்தமாக islam என்ன சொல்கிறது என்ற ஒரு சில செய்திகளை பார்க்கலாம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் தன்னுடைய தொடர்பை ரப்புடனான நட்புடனுடன் எவ்வாறு அமைத்திருக்க வேண்டும், அதே போல ஒரு மனிதன் இன்னொரு என்ன பல மனிதர்களுடன் வசிக்கின்ற பொழுது தன்னுடைய தொடர்புகள், தன்னுடைய நடவடிக்கைகள், தன்னுடைய செயற்பாடுகள் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும் என்பதையெல்லாம் islam மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதருடன் பழகுகிறான் என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய தொடர்பை இன்னொரு மனிதருடன் வைத்துக் கொள்கிறான் என்றால் மிக சிறந்த ஒரு அடிப்படையில் அவனுடைய தொடர்புகள் இருக்க வேண்டும். யாரும் இன்னொருவருக்கு எந்த ஒரு அநியாயத்தையும் செய்துவிடக்கூடாது என்பதிலெல்லாம் islam மிக கவனமாக மிக முக்கியமான சில செய்திகளை சொல்லுவதை நமக்கு பார்க்கலாம். எனவே ஒருவர் இன்னொருவரை பரிகாசம் செய்வது, ஒருவர் இன்னொருவரை குழப்புவது, விளையாட்டுக்காக இருக்கலாம் அல்லது உண்மையிலேயாக இருக்கலாம். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நம்முடைய சமூகத்தில் வருவது, அதே போல இன்னொருவரை போல நாம் பழித்து காட்டுவது, அதே போல பட்டப்பெயர்கள் சூட்டுவது, பட்டப்பெயர்களை கொண்டு பிறரை நாம் அழைப்பது, அவைகள் சம்பந்தமாக அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது சூரத்துல் ஹுஜராத், சூரத்துல் ஹுஜராத் என்பது ஒழுக்கங்கள் சம்பந்தமாக அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற ஒரு அத்தியாயம். அந்த தொடரிலே அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது பதினோராவது வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு, அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை ஆரம்பிக்கிறான், ஈமான் கொண்ட விசுவாசிகளே. அதாவது அல்லாஹு தஆலா பொதுவாக சில இடங்களில் ஆரம்பிக்கின்ற பொழுது இப்படித்தான் ஆரம்பிப்பான். ஒவ்வொரு நிலைமைகளிலும் வித்தியாச வித்தியாசமான முறையில் ஆரம்பிப்பான். இப்படி அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கிறான் என்றால் பொதுவாகவே நாம் யா ஐயுஹல்லதீன ஆமனு என்ற இந்த வசனங்களை கடக்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா அதற்கு பின்னால் ஒரு ஏவலை சொல்லுவான் அல்லது ஒரு விளக்கலை சொல்லுவான். காரணம், முஃமின்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா வித்தியாசமான ஒரு முறையில் நமக்கு விளங்கப்படுத்துவான். எனவே நானும் நீங்களும் முஃமினாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால், சுவர்க்கம்தான் நம்முடைய இலக்கு என்றால், இப்படிப்பட்ட ஒவ்வொரு வசனங்களும் என்ன சொல்ல வருகிறது என்பதை நாம் புரிந்து அவைகளின் அடிப்படையில் நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடியவர்களாக மாற வேண்டும். இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது, லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின், எந்த ஒரு கூட்டமும் இன்னொரு கூட்டத்தினரை, எந்த ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனை பொதுவாகவே பரிகாசம் செய்யக்கூடாது. அசா ஐயகூனு ஹைரம் மின்ஹும், அதாவது பரிகாசம் செய்கின்றவர்கள் இருக்கிறார்களே அவர்களை விட பரிகாசம் செய்யப்பட்டவர்கள் சில வேளை சிறந்தவர்களாக இருக்கலாம். எனவே நமக்கு யார் சிறந்தவர் யார் சிறந்தவர் இல்லை என்பதெல்லாம் தெரியாது. சிறந்தவர்கள் என்கின்ற பொழுது உலகத்திலும் சிறந்தவரை பார்க்கலாம், மறுமையுடைய முடிவுகளையும் பார்க்கலாம். மறைவான அறிவுகள் நமக்கு கிடையாது. எனவே அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், யாரும் யாரையும் பரிகாசம் செய்யக்கூடாது. சில வேளை நீங்கள் பரிகாசம் செய்யலாம், உங்களை விட பரிகாசம் செய்யப்பட்டவர்கள் மிக சிறந்தவர்களாக இருக்கும்.
குறிப்பாக அல்லாஹு தஆலா ஆண்களுக்கு சொல்லிவிட்டு பெண்களுக்கும் சொல்லுகிறான், வலா நிசா உம் மின் நிசாஇன், எந்த ஒரு பெண்ணும் இன்னொரு பெண்ணையும் பரிகாசம் செய்யக்கூடாது. பெண்களுக்கு மத்தியிலும் இது வரக்கூடாது, ஆண்களுக்கு மத்தியில் பொதுவாக வரக்கூடாது. குறிப்பாக பெண்களுக்கு மத்தியிலும் இப்படி யாரும் யாரையும் பரிகாசம் செய்யக்கூடாது. இப்படி பரிகாசம் செய்கின்ற முறைகள் கூடாது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, பரிகாசம் செய்கின்ற பெண்ணை விட பரிகாசம் செய்யப்படுகின்ற பெண் சிறந்தவராக இருக்கலாம் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, வலா தல்மிசூ அன்ஃபுசக்கும், அதாவது நீங்கள் ஒருவரை அதாவது பழித்து கொள்ளாதீர்கள், ஒருவரை போல் நடித்து காட்டுவது, ஒருவரை கேவலப்படுத்தி காட்டுவது, இப்படிப்பட்ட முறைகளிலே நீங்கள் ஈடுபட வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, வலா தனாபஸூ பில் அல்காப், பட்ட பெயர்களையும் சூட்ட வேண்டாம். பட்ட பெயர்கள் சூட்டுவதை பொறுத்தவரையில் சர்வசாதாரணமாக நமக்கு மத்தியில் இருக்கும். யாரும் யாரை பார்த்தாலும் அவர்களுக்கென்று பெயரை வைத்திருப்பார்கள். அந்த பெயர்களை கொண்டே அவர்களை அழைப்பார்கள். சிலர் சில பெயர்களால் பிரபல்யம் அடைந்திருப்பார்கள், அதுதான் அவர்களுக்குரிய பேராக இருக்கும். அதை அவர்களும் பொருந்து கொள்வார்கள், பிரச்சனை கிடையாது. அவர்களால் வெறுக்கப்படக்கூடிய ஒரு பட்ட பெயரை கொண்டு ஒருவர் சூட்டுவாராக இருந்தால் அதை பற்றியும் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். வலா தனாபஸூ பில் அல்காப் என்று சொல்லிவிட்டு, பிஸல் இஸ்முல் ஃபுசூக் பஅதல் ஈமான், ஒருவன் ஈமான் கொண்டதற்கு பின்னால், ஒருவனிடத்தில் இறை நம்பிக்கை வந்ததற்கு பின்னால், ஒருவனிடத்தில் ஈமானுடைய பகுதி வந்ததற்கு பின்னால் அவன் பேசுகின்ற மோசமான வார்த்தை அது என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, இந்த அனைத்தையும் ஓடராக அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, பரிகசிக்க கூடாது, பழித்து காட்டக்கூடாது, பட்ட பெயர்கள் சொல்லி காட்டக்கூடாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தஆலா பயன்படுத்தக்கூடிய வாசகத்தை பாருங்கள். ஒமல்லம் யதுப் ஃபஉலாஇக ஹுமுல் ஸாலிமூன், யாரெல்லாம் தௌபா செய்யவில்லையோ அவர்கள் எல்லோரும் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். அதாவது நாம் தெரிந்திருக்கிறோம், தௌபா என்பது பெரும் பாவங்களை குறிப்பிட்டு செய்யப்படக்கூடியது. அல்லாஹு தஆலா அதே வாசகத்தை இந்த இடத்தில் பயன்படுத்துகிறார். ஒமல்லம் யதுப் ஃபஉலாஇக ஹுமுல் ஸாலிமூன், யாரெல்லாம் தௌபா செய்யவில்லையோ அவர்கள் அனைவரும் அநியாயக்காரர்கள் என்பதை சுருக்கமாக அல்லாஹு தஆலா மிக விளக்கத்துடன் சொல்லுவதை பார்க்கலாம். எனவே தௌபா செய்யப்படுகின்ற அளவுக்கு இது மிகப்பெரிய ஒரு பாரதூரமானது என்பதை நமக்கு பார்க்கலாம். அநியாயக்காரர்களுடைய பட்டியலுக்குள் நம்மை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது என்பதையும் நம்மால் பார்க்கலாம். அநியாயக்காரர்கள் சம்பந்தமாகவும் அது சம்பந்தமான மறுமையில் நடக்கக்கூடிய அவர்களுக்குரிய தண்டனைகள் சம்பந்தமாகவும் ஏராளமான வசனங்கள் எல்லாம் இருக்கிறது. எனவே நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். சாதாரணமாக நம்ம இடத்தில் வரக்கூடிய தவறுகள் தான் இது. சாதாரணமாக நாம் ஒருவரை பழித்து காட்டுவோம், சாதாரணமாக பரிகசிப்போம், சாதாரணமாக பட்ட பெயர்களை சொல்வோம். எனவே இந்த தவறுகள் நம்மிடத்தில் வராமல் இருக்க வேண்டும். islam எதிர்பார்க்கின்ற உண்மையான முஃமின்களாக வாழ்ந்து மரணிக்கின்ற பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.